DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அன்னையின் அன்பு மட்டுமே எல்லா காலங்களிலும் எங்களுக்கு சுயநலம் இல்லாமல் கிடைக்கும் என்பது தொடர்பாக உங்கள் சிந்தனைக்காக ஒரு கதையொன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். பார்வதியாச்சி என்று முதியோர் இல்லத்தில் இருக்கின்றார். அவர் தனது இளமை காலத்திலே அழகான ஒரு பெண் மட்டுமல்ல, அமைதியான நல்ல ஒரு குடும்ப தலைவியாக இருந்திருக்கின்றாள். தன்னுடைய கணவன் இறப்புக்கு பின்பு அவள் மிகவும் கஷ்டப்பட்டு தன்னுடைய இருக்கின்ற அந்த சொத்துக்களை காப்பாற்றுவதற்கு அவர் பெரிய போராட்டத்தை நடத்தி அந்த சொத்துக்களை வைத்து தன்னுடைய மகனை வளர்க்கின்றார். மகனுக்கு உயர்கல்வி கற்பிக்க வைத்து தனது ஊரிலேயே தானே பார்த்து ஒரு வறுமைப்பட்ட ஒரு பெண்ணை திருமணம் முடித்து கொடுக்கின்றார். ஆகவே அந்த வறுமையான வீட்டிலிருந்து வந்த அந்த பெண் எங்களுடைய மாமியாரை உதாசீனப்படுத்த தொடங்கினார். வறுமையிலிருந்து வந்த பிள்ளைக்கு வசதி வாய்ப்புகள் கிடைத்தவுடன் அவர் தான் இருந்த நிலைமையை மறந்து விடுகின்றார். ஆகவே தாயா தாரமாக என்ற திண்டாட்டத்தில் இந்த மகன் இருக்கின்றார். இவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் பிறக்கின்றது. ஒரு கட்டத்திலே இவரை முதியோர் இல்லத்துக்கு இந்த தன்னுடைய தாய் படுற வேதனையை பார்க்க முடியாமல் இந்த மகனை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுகின்றார். முதியோர் இல்லத்தில் அவர் வசித்து கொண்டிருக்கின்றார். இங்கே ஒரு ஐந்து வருடங்களுக்கு பிறகு முதியோர் இல்லத்திலிருந்து ஒரு கடிதம் வருகின்றது. ஆகவே மனைவி கணவன் வேலையால் வந்த பொழுது அந்த கடிதத்தை அவரிடம் கொடுக்கின்றார். கொடுத்து போட்டு சொல்கின்றார், இங்கே நாங்கள் எங்களுக்கே இடங்காணாது, எங்களுக்கே சாப்பாட்டுக்கு பெரிய கஷ்டமாக கிடக்கு, முதியோர் இல்லத்திலிருந்து கடிதம் வந்திருக்கு, உங்களுடைய அம்மாவை இங்கே கூட்டி கொண்டு மட்டும் வந்துடாதேங்கோ என்று சொல்லி முதலே சொல்லிக்கொண்டு அந்த கடிதத்தை கொடுக்கின்றார். மிகவும் கவலையோடு தன்னுடைய அந்த அந்த கடிதத்தை வேண்டி தன்னுடைய பொக்கெட்டுக்குள் வைத்து கொண்டு உடனே அந்த முதியோர் இல்லம் நோக்கி செல்கின்றார் பார்வதி ஆச்சியினுடைய மகள். அங்கு போகும்போது அங்கே இருந்த அந்த முதியோர் இல்லத்தினுடைய நிர்வாகி அவரிடம் ஒரு கடிதத்தை கொடுக்கின்றார். கடிதத்தையும் ஒரு செக் கொண்டும் கொடுபடுகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், அவர் அந்த கடிதத்தில், அன்பான மகனே, உன்னுடைய நிலைமை எனக்கு விளங்குகின்றது. நீ மனைவிக்கும் எனக்கும் இடையில அந்த பாசத்துக்காக வேண்டி திண்டாடி கொண்டிருப்பதை நான் நன்கு அறிவேன். ஆகவே உனக்கு நான் எவ்வாறு உதவலாம் என்று நான் யோசித்த போது இங்கே என்னை கேட்டார்கள், சிறுநீரகம் தேவை என்று. இரண்டு சிறுநீரகமும் ஒரு ஒரு பணக்கார குடும்பத்தினருக்கு தேவை என்று சொல்லி, ஆகவே என்னை பரிசோதித்த போது என்னுடைய இரண்டு சிறுநீரகமும் நல்ல நிலையில் இருப்பதனால் நான் அவர்களுக்கு அந்த சிறுநீரகத்தை தானமாக கொடுத்தது மட்டுமல்லாமல் எனது உடம்பை அந்த மருத்துவ பீட மாணவர்களுக்கு பயன்படுமாறு அதனை கொடுக்கின்றேன். ஆகவே உன்னை நினைத்து எனக்கு கவலை, ஆகவே இதில் கிடைக்கின்ற இந்த பணத்தை வைத்து நீ உன் குடும்பத்தை மகிழ்ச்சிகரமாக கொண்டு போ என்று சொல்லி அந்த கடிதத்தை வாசித்ததும் அந்த மகனினுடைய கண்களிலிருந்து கண்ணீர் தாரே தாரையாக வருகின்றது. அவர் அந்த தாய் எங்கு கொண்டு சென்றார்கள், எவ்வாறான எதுவுமே அவர்கள் எந்த தகவலும் அவருக்கு வழங்கவில்லை. ஆகவே இவர் அந்த செக்கையும் வேண்டி கண்ணீர் சிந்தியபடி வீடு செல்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, எங்களுடைய தாய் தான் எந்த காலத்திலும் எந்த வித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் எம்மை நேசிப்பவர், எங்களுடைய துன்பங்களை உணர்ந்து கொண்டவர். அவர் தன்னுடைய மகன் படுற கஷ்டத்தை பார்த்து தன்னுடைய ரெண்டு சிறுநீரகங்களையும் கொடுக்கிறார் என்றால் யோசித்து பாருங்கள், அந்த அம்மாவினுடைய அன்புக்கு உலகத்தில் ஈடாகினது எதுவுமே இல்லை என்று கூறி, ஆகவே எங்களுடைய அம்மாமாரை நாங்கள் நேசிக்க வேண்டும், இறுதி வரை அவர்களை நாங்கள் சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் என்று உங்கள் எல்லோரிடமும் கேட்டு அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.